வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதியார் பயிற்சி முத்தான இந்த மூன்று நாட்களில் ஞானத்தை தானமாக அளிக்கும் இடம் அறிவு திருக்கோயில் என்ற அருட்தொண்டின் பெருமையில் தொடங்கி தீட்சை அளிக்கும் முறை, காயக்கல்ப பயிற்சி முறை, பயிற்சி மட்டுமல்லாமல் அதில் உள்ள நுணுக்கங்கள், ஆசிரியர்களாகிய நாம் நம்முடைய பொறுப்பும் கடமையும் எவ்வாறு ஒவ்வொரு பயிற்சியிலும் இருக்க வேண்டும் என்ற நுணுக்கங்களை நமக்கு ஒவ்வொரு முறையும் உணர்த்தி முத்தான இந்த மூன்று நாட்களும் நம்மோடு பயணித்து நம்மை சீருடையிலிருந்து சீர்திருத்தி நம்மை தரத்தில் உயர்த்தி மகிழ்ந்த இப்பேராசிரியர்களை உங்களின் சார்பாக நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இல்லாமல் நாம் பெற்ற இவ்வரிய வேதாத்திரிய பொக்கிஷங்களை தப்பாது குரு உயர்வு மதித்து கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற வள்ளுவரின் கூற்றுக்கு இணங்க நித்தம் நித்தம் நாம் கடைபிடித்து நம் மன்றங்களிலும் இதனை கற்பித்து தொண்டாற்றி மகிழ்வோம். அன்பர்களே வாரீர், வாழ்க வளமுடன்.